தமிழ் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆளுநர் உரையில் பொங்கல் பண்டிகை கொண்டாடும் வகையில் இடைத்தேர்தல் நடைபெறும் திருவாரூர் தொகுதி நீங்களாக அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் தலா 1000 ரூபாய் ரொக்கம் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டு அதற்கான அரசாணையையும் தமிழக அரசு வெளியிட்டிருந்தது. மொத்தம் 1,97,98,102 குடும்ப அட்டைதாரர்களுக்கு 1980 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இன்று தலைமை செயலகத்தில் முதற்கட்டமாக 10 பேருக்கு பொங்கல் சிறப்பு பரிசு தொகுப்பை வழங்கி முதல்வர் அவர்கள் இத்திட்டத்தை துவங்கி வைத்தார். வரும் திங்கட்கிழமை முதல் அந்தந்த நியாய விலைக்கடைகளில் ஏற்கனவே முதலமைச்சர் அறிவித்த பொங்கல் சிறப்பு பரிசு தொகுப்போடு ரூபாய் 1000 சேர்த்து பொதுமக்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான சுற்றறிக்கை அனைத்து மாவட்ட ஆட்சியருக்கும் ஏற்கனவே அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.